ஆடியில் அங்கப்பிரவேசம், விவசாயம், வழிபாடு, வைகாசி திருமண ஜோடிகளுக்கு தலை ஆடி கொண்டாட்டம் என ஆடி மாத சிறப்புகள் நிறைய உண்டு. சிவகங்கை அருகேயுள்ள பாகனேரி மகா மாரியம்மன் கோவிலில் ஆடி மாதத்தில் அதிகாலை அங்கப்பிரவேசம் பக்தர்களை வெகுவாக ஈர்க்கிறது. 10 நாள் விரதம் இருந்து தினமும் காலையில் அம்மன் வழிபாடு நடத்தி இறுதியாக 3 நாட்கள் அதிகாலை நேரத்தில் கோவில் பிரகாரத்தில் அங்க பிரவேசம் செய்யும் வழக்கம் தொடர்கிறது. இதன் மூலம் நினைத்த காரியம் நிறைவேறுகிறது என்ற நம்பிக்கையால் தொடர்ந்து இந்த வழிபாடு நடக்கிறது. ஆடி மாதத்தில் இந்த விரதம் இருக்கும் வீடுகளில் சமையலுக்கு எண்ணெய் பயன்படுத்துவது இல்லையாம். இச்சிறப்பு வழிபாட்டின் இவ்வாண்டுக்கான காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நேற்று துவங்கியது. விரதம் இருந்து அம்மனுக்கு அங்க பிரவேச நேர்த்திக்கடன் செலுத்த நினைக்கும் அனைவரும் காப்பு கட்டினர். குடும்பம், குழந்தைகள் நலன், தொழில் விருத்தி, மகன் மகளுக்கு நல்ல வரன் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த ஆடி மாத சிறப்பு வழிபாடு நடத்தப்படுவதாக பாகனேரி ஆன்மீக அன்பர்கள் தெரிவிக்கின்றனர். பச்சை மஞ்சள் அபிஷேகம் அம்மனுக்கு விசேஷமான மாதம் ஆடி. ஆடி மாதத்தில் அம்பாளுக்கு பல்வேறு அபிஷேகங்கள் நடத்தப்படுவதுண்டு. அந்த வகையில் காரைக்குடி மீனாட்சிபுரம் முத்துமாரியம்மன் கோயிலில் ஆடி முதல் வெள்ளியன்று பச்சை மஞ்சள் அபிஷேகம் நடக்கிறது. இதற்காக ஆனி 30ஆம் தேதி மாலை பெண்கள் மஞ்சளை அம்மியில் அரைக்கத் தொடங்குவர். நடை சாத்தும் வரையும் மறுநாள் காலை முதல் மதியம் 12 மணி வரை மஞ்சள் அரைக்கப்படும். 12 மணிக்கு மேல் மஞ்சள் அபிஷேகம் நடக்கும். 700 கிலோ வரை மஞ்சள் அரைக்கப்படுகிறது. இந்நிகழ்வில் 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்பார்கள். ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் விளக்கு பூஜை, 1008 சங்காபிஷேகம், கோமாதா பூஜை நடக்கிறது. ஆடி பலகாரம். ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒவ்வொரு பலகாரங்களை செய்து அசத்தி வந்தவர்கள் தமிழர்கள். இடத்துக்கு ஏற்றவாறு இவை வேறுபட்டாலும் இனிப்பு என்ற ஒற்றை சொல்லில் ஒன்றுபட்டு நிற்கிறது. முகமலர்ச்சி ஏற்படுத்தும் இந்த இனிப்பு பலகாரங்களில் ஒன்று ஆடி கும்மாயம். செட்டிநாட்டு பகுதியில் ஆடி மாதம் வீட்டுக்கு வரும் புதுமாப்பிள்ளைக்கு வழங்கவும், ஆடி செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் கடவுளுக்கு பிரசாதமாக படைக்கவும் ஆடி கும்மாயம் தயாரிக்கப்படுகிறது. தேவையான பொருட்கள்: உளுந்தம்பருப்பு 4 டம்ளர், பச்சரிசி 4 டம்ளர், கருப்பட்டி அரை கிலோ, தண்ணீர் 6 டம்ளர், நெய் சிறிதளவு. வாணலியில் உளுந்தம் பருப்பு, பச்சரிசி ஆகியவற்றை தனித்தனியாக வறுத்து எடுத்து மிக்சியில் அரைத்து சலித்து கொள்ள வேண்டும். இதை கும்மாய மாவு என்போம். அதன் பிறகு அரைத்த மாவை சிறிது வாணலியில் இட்டு சிறிது வறுக்க வேண்டும். இன்னொரு அடுப்பில் கருப்பட்டியையும் தண்ணீரையும் சேர்த்து மிதமான சூட்டில் உருக வைத்து கொள்ள வேண்டும். வறுத்த மாவுடன் நீர் சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு வைத்து கொள்ள வேண்டும். வாணலியில் கருப்பட்டி நீரை விட்டு அதில் கும்மாயமாவை ஊற்றி கிளறிக்கொண்டே இருக்க வேண்டும். மாவு கெட்டியாகி பாத்திரத்தில் ஒட்டாமல் சுருண்டு வரும்போது அல்வாபதம் நெய்யை சேர்த்து கிளறி இறக்கி தட்டில் கொட்டி ஆற விடவும்.
ஆடி ஸ்பெஷல் நாவல் பழம் தலை தீபாவளிக்கு செல்லும் புதுமண தம்பதி இனிப்புடன் பட்டாசு வெடித்து கொண்டாடுவர். பொங்கலுக்கு கரும்பு போல் ஆடிக்கு ஸ்பெஷல் நாவல் பழம். ஆனியில் நாவல் மரத்தில் பூக்கள் பூத்து குலுங்கும். ஆடியில் நாவல் பழம் விளைச்சல் இருக்கும். தலை ஆடிக்கு செல்லும் புதுமண தம்பதிகள் நாவல் பழத்தை விரும்பி சாப்பிடுவர். தற்போது வீரிய ரகமான நாவல் பழம் பெரிய அளவில் இருக்கும். நாட்டு பழம் மட்டுமே துவர்ப்புடன் இனிப்பு கலந்த சுவை இருக்கும். கிலோ 200 பைசாக்கு விற்கப்படுகிறது. இம்மாதத்தில் விளையும் நாவல் பழம் சர்க்கரை நோயாளிகள் அதிகம் விரும்பி சாப்பிடுகின்றனர். இரத்த ஓட்டம் சீராக வைக்கும். நாவல் பழ கொட்டையை காயவைத்து அரைத்து பொடி செய்து சாப்பிட்டு வர சர்க்கரை நோய் விலகும். ஆடிக்கென்ன சிறப்பு? குடும்ப தலைவிகள் கருத்து. அம்மனுக்கு உகந்த ஆடி. தமிழ்செல்வி, சிவகங்கை. ஆடி மாதம் என்பது அம்மனுக்கு உகந்தது. இந்த மாதத்தில் வெள்ளிக்கிழமை அம்மனை வழிபட்டால் நினைத்த காரியம் கைகூடும். சுமங்கலி பெண்கள் கூழ் காய்ச்சி பக்தர்களுக்கு வழங்குதல், விளக்கு பூஜை போடுவதால் சிறப்பு பெறலாம். திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல வரனுக்காக விரதம் இருப்பர். குறிப்பாக துர்கை, காளியம்மன், மாரியம்மன் போன்ற அம்மன் கோவில்களில் பெண்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஆடி பட்டம் தேடி விதை என்பதற்கேற்ப இந்த மாதத்தில் விதைக்கும் பயிர் நன்கு விளைந்து நல்ல மகசூலை கொடுக்கும். அன்பான கணவர் ஆர். சிவகாமி, கோட்டையூர். ஆடி மாதம் ஆண்டாள் பிறந்த மாதம் என்பதால் பெண்களுக்கான மாதம். ஆடியில் பிறந்தவர்கள் கணவரின் பால் அன்பானவர்களாகவும் உண்மையாகவும் இருப்பார்கள். ஆடி மாத வரலட்சுமி நோன்பு கணவர் நலமுடன் இருப்பதற்காக மேற்கொள்ளப்படுகிறது. நல்ல கணவன் அமைய வேண்டும் என்றால் ஆடி செவ்வாய் வெள்ளி கிழமைகளில் சக்தி வழிபாடு முக்கியம். ஆடி வெள்ளி விரதமிருந்து சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுத்தால் அளவற்ற சக்தி பெருகும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். முன்னோர்களை நினைவு படுத்துவதும் ஆடி அமாவாசை அன்றுதான். பெண் குழந்தை அம்மனுக்கு சமம். எம். சீதளாதேவி, மாணவி, காரைக்குடி. 12 மாதத்தில் அம்மனுக்கு உகந்த மாதம் ஆடி மாதம். சந்தனகாப்பு, மஞ்சள் காப்பு செலுத்தினால் நினைத்தது நடக்கும். ஆடி பட்டம் தேடி விதை என்பார்கள். விவசாயத்தில் விதைக்கான பருவம் ஆடி மாதம். இப்போது விதைத்தால் தை மாதம் அறுவடை செய்யலாம். ஆடிக்கூழ் தேடினாலும் கிடைக்காது. ஆடி மாதம் பெண் குழந்தை பிறந்தால் அம்மனே பிறந்ததற்கு சமம் என்பார்கள். ஆடி தள்ளுபடியில் ஜவுளி நகை விலை குறையும். ஆடி 1ஆம் தேதியே 2 டிரஸ் எடுத்து விட்டேன். ஆடிப்பெருக்கு தாலிப்பெருக்கு விவசாயிகளுக்கு மட்டுமல்ல பெண்களுக்கும் ஆடி சிறப்பானது. இந்த மாதத்தில் தான் தட்சிணாயன புண்ணிய காலம் துவங்குகிறது. அதாவது சூரியன் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி தனது பயணத்தை துவக்குகிறது. இந்த காலத்தில் பகல் பொழுது குறைவாகவும் இரவு அதிகரித்தும் காணப்படும். ஆடியில் வெள்ளிக்கிழமை மட்டுமல்ல செவ்வாய்க்கிழமையும் சிறப்பானது. செவ்வாய்க்கிழமை எண்ணெய் தேய்த்து தலை குளித்து ஆடி வெள்ளியில் விரதம் இருந்து அம்மனை வழிபட்டால் மாங்கல்ய பலம் கூடும் என்பது நம்பிக்கை.
ஆடிப்பெருக்கன்று புதுமண தம்பதியருக்கு தாலி பெருக்கி கட்டுதல் விசேஷமானது. பொற்கொல்லர் பெரி சங்கர் கூறுகையில், புதுமண பெண் மட்டுமின்றி பெண்கள் பலரும் வீட்டிலுள்ள பூஜை அறை, அம்மன் கோயில் சன்னதி, நீர்நிலை கரைகள், தெய்வ வழிபாடு முடித்து தங்கள் தாலியின் கயிற்றை பிரித்து புதிய மஞ்சள் கயிற்றை சேர்க்கின்றனர். திருப்புத்தூர் பகுதியில் கூடுதலாக லட்சுமி காசு 2 மணி இரண்டும் தாலியின் இருபுறமும் சேர்க்கின்றனர். அல்லது சிவப்பு நிற பாசிகளும் இருபுறமும் சேர்க்கின்றனர் என்றார். தற்போதும் திருப்புத்தூர் சீதளிக்குளப்படித்துறையில் பெண்கள் பூஜை பொருட்களுடன் வெற்றிலையில் சூடம் ஏற்றி வழிபடுகின்றனர். கண்ணுடைய நாயகியும் ஆடி முளை கொட்டும். முன்னோர்கள் சொல்படி ஆடியில் விதைத்து நாற்று நட்டு விவசாய பணிகளை மேற்கொள்வர். தங்கள் விளைநிலங்களில் நல்ல விளைச்சல் வேண்டி முளைக்கொட்டு வைத்து இறைவனை வழிபாடு செய்வர். அந்த வகையில் நாட்டரசன்கோட்டை கண்ணுடைநாயகி அம்மன் கோயிலில் ஜூலை 23 இல் காப்பு கட்டுடன் ஆடி முளைக்கொட்டு திருவிழா துவங்கும். 10 நாட்கள் வரை தினமும் அம்மன் வீதி உலா வருவார். ஜூலை 31 வெள்ளியன்று இரவு சர்வ அலங்காரத்தில் காட்சி அளிக்கும் அம்மன் தலையில் தங்க பாத்திரத்தில் முளைப்பாரியை சுமந்து காட்சி தருவார். இதற்காக காப்பு கட்டு அன்று இரவு 7 மணிக்கு முளைப்பாரிக்காக விதை விதைப்பர். தங்க மரக்கா வில் முளைப்பாரியை தலையில் சுமந்தவாறே அம்மன் வீதி உலா வருவார். அம்மனுடன் பெண்கள் முளைப்பாரி எடுத்து ஊர்வலமாக வந்து நேர்த்தி செலுத்துவர். ஆகஸ்ட் 1ஆம் தேதி முளைப்பாரியை கோயில் தெப்பக்குளத்தில் கரைப்பர். ஆடியில் முளைப்பாரி எடுப்பதை பக்தர்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். களை கட்டும் ராஜகாளியம்மன கோயில். ஆடி பிறந்தாலே திருப்புத்தூரில் காளியம்மன் கோயிலில் களை கட்டத் துவங்கி விடும். ஆடி முதல் நாள் மஞ்சளாடை அணிந்து பக்தர்கள் விரதம் துவங்கி விடுகின்றனர். ஒரு மாதம் முழுவதும் விரதம் இருக்கின்றனர். மாதத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நகரின் பல பகுதியிலிருந்து பக்தர்கள் பூத்தட்டு, பால்குடம், மின் அலங்கார ரதம் என்று வழிபடுகின்றனர். கடைசி வெள்ளிக்கு முந்திய நள்ளிரவில் யாகம் நடத்தி அக்னி வளர்க்கப்படுகிறது. அதிகாலையில் அம்மனுக்கு பாலாபிஷேகம் நடந்து பின்னர் நடை திறக்கப்படுகிறது. விரத பக்தர்கள் அனைவரும் கோயிலில் கூடி வயது வித்தியாசமில்லாமல் பால்குடம், பூக்குழி இறங்குதல், பூத்தட்டு எடுத்தல், வேல் காவடி என்று ஆடி கடைசி வெள்ளி திருவிழாவை பக்தர்கள் உற்சாகமாக கொண்டாடுகின்றனர். அன்று நீண்ட நேரம் அன்னதானமும் செய்து மகிழ்கின்றனர். இப்படி ஆடி என்றாலே காவல் தெய்வம் காளிக்கு பக்தர்கள் உற்சாகமாக விழா எடுத்து மகிழ்வர்.